பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி ஒன்பது வால் கொண்ட நரி ஒண்ணு திடீர்னு வந்துச்சு. அந்த நரியோட நீளமான வால் மலைகளை தகர்த்து கரைக்கு வர்ற கடல் அலைகளோட உயரத்தையும் அதிகரிச்சது. தன்னோட கிராமத்தை பாதுகாக்க ஒரு நிஞ்சா முன்னேறி வந்தாரு. இந்த மார்டல் காம்பேட்ல ஒரு ஷினோபி அந்த ஒன்பது வால் நரியோட போட்டி போட்டாரு. அந்த நரிய பிடிச்சு ஒரு மனித உடல்ல அடக்கிறதுக்காக அவர் தன்னையே அர்ப்பணிச்சாரு. இந்த நிஞ்சாவை தான் அங்க இருக்கிறவங்க எல்லாம் நாலாவது ஹுக்காகன்னு சொன்னாங்க.
Iruka Sensei!
Well, கடைசியா நீ ஒரு கெனின் ஆயிட்ட, அப்படிதானே?
<laughs> ஆமா, இது நான் சொல்லிக்கிறதுக்கான நேரம். The Ninja Handbook, Chapter one. Enter the Knucklehead Ninja, Naruto Uzumaki. Sensei, எல்லா வகையான மிஷின் போறதுக்கும் என்னால காத்திருக்க முடியாது.
இதுக்கு மேலதான் கஷ்டமான பகுதியை ஆரம்பிக்க போகுது. அந்த மிஷன்ஸில் அவங்களால தோல்வியை ஏற்றுக்க முடியாது. அதனால அவங்களுக்கு அதிக பொறுப்புகளும் வரும். நீ எப்பவுமே கவனக்குறைவாக தான் இருப்ப நருட்டோ. அது நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
இருக்கா சென்சே?
ம் என்ன நருட்டோ?
நான் இப்போ ஹிடன் லீஃப் வில்லேஜோட நிஞ்சா. நீங்க திரும்பவும் என்னை பத்தி கவலைப்பட வேணாம் இருக்கா சென்சே. இங்க இருந்து நான் இப்ப வெளியில போக போறேன். ஆனா ஒரு நாள் நான் ஒரு ஹோக்காகேவாவேன்.
நருட்டோ.
<laughs> ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஏதாவது கொஞ்சம் சாப்பிடணும் போல.
ஹா, எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்கு நருட்டோ. ஒரு நாள் நம்ம லீஃப் வில்லேஜ்க்கே நீ பெருமை சேர்த்துவ. அந்த நாள் வரைக்கும் நீ கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும்.
இருங்க இருங்க, வீடியோ இன்னும் முடியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். முதல்ல இந்த சேனலில் எப்படி வீடியோ போடலாம்னு தோணுச்சுன்னா, நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா கேம்ஸ் விளாண்டுருப்போம் இல்லையா? அந்த கேம்ஸில் எல்லாமே பார்த்திங்கன்னா அதர் லாங்குவேஜில் தான் இருக்கும். எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம லாங்குவேஜில் இருக்காது. நம்ம லாங்குவேஜில் பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம தமிழ் லாங்குவேஜில் பார்த்திங்கன்னா இருந்துச்சுன்னா நமக்கு கேட்கறக்கு அந்த டைலாக்ஸ்லாம் கேட்கறக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. சரி, இந்த மாதிரி அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த நருட்டோ கேம் பார்த்திங்கன்னா வந்துச்சு. அதுவும் மொபைலில் பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணாங்க. ஓகே, அதுவும் விளாண்டு பார்த்தோம். ஸ்டோரி பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த Naruto Shippuden பார்த்திங்கன்னா இப்போது சோனி ஏல பார்த்திங்கன்னா போட்டு இருக்காங்க தமிழில். ஆல்ரெடி அதை பார்த்தனால சரி விளையாடி தான் பார்க்கலாமேன்ட்டு பார்த்திங்கன்னா ஏற்றியாச்சு. பேசாமல் இதுக்கே பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் பேசி ஒரு வீடியோவில் போடுவோமே அப்படி க்ரியேட் பண்ணி வீடியோ போட்டது தான் இந்த வீடியோ. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஒன்றும் அஃபிஷியல் டப் டீம்லாம் இல்லைங்க. நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சு பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த எமோஷன், தமிழில் பேசுகிற அந்த எமோஷன் உங்கள் கூட கனெக்ட் ஆகணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ அதுக்காக என்னோடய பெஸ்ட்டு கண்டிப்பாக நான் தருவேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு தெரியும் இந்த வீடியோ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, இல்லை ஏதாச்சும் நம்ம மாற்றிக்கணுமா இல்லையா, இல்லை ஏதாச்சும் நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். அதனால் தயவு செய்து நீங்கள் சொல்லுவீங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ரேண்டம் ஆடியன்ஸ் தான். ஏன்னா இது நம்மளுடைய முதல் வீடியோ இல்லையா? அதனால் யூடியூப் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் சேர்த்தோம். ஹோம் பேஜோ இல்லை சஜஸ்டடோ, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கடுத்து அதே பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். அதுதான் பார்த்தீங்கன்னா சஜஸ்டுங்கிறோம். மேபி அப்படி வரலாங்கிறேன். அப்படி பார்க்குற ஒவ்வொருத்தருமே ரேண்டம் ஆடியன்ஸ் தான். அதனால் நீங்கள் தான் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லணும்.
ஸோ உங்களுக்கு ரிலேட்டடாக இல்லாமல் கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஜஸ்ட் ஆகியிருக்கலாம். அப்படி இருந்தும் நீங்கள் இந்த லாஸ்ட் முடியும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு மட்டும் ஹேட்ஸ் ஆஃப் இல்லை, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாத்துக்குமே பெரிய ஹேட்ஸ் ஆஃப். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாச்சும் நாங்கள் திருத்திக்கணுன்னாலும் அது திருத்திக்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதை மாற்றிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம திருத்திக்கிட்டால் தான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்க முடியும், அதுக்காக தான். சரிங்க, ரொம்ப வளவலன்னு பேசல, ஓகே வீடியோ முடிச்சுக்கலாம். லவ் you mister be safe and take care. பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. பை.